Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த இரவில் கண் முழித்து இருக்காதே. கதிகலங்கி நிற்கிறாய். கண்ணியமை மூடாமல் கதிகலங்கி நிற்கிறாய். எனக்கு தெரியும் உன் மன வலி, உன் மன வேதனை, உன் மன அழுத்தம், உன் மன போராட்டம் அனைத்தும் ஒரு நொடியில் மாறப்போகிறது. நாளை அந்த விடியலுக்காக காத்து கொண்டிரு. உன் சாயின் சத்திய வாக்கு முழுவதுமாக கேள், கேட்டு தூங்கு. நாளை உன் சாயிக்கு ஆனந்த கண்ணீரோடு என்ன சொல்லப் போகிறாய்? நன்றி சொல்லப் போகிறாய். உறுதியான உறுதி, உண்மையான உண்மை. தங்கமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. நீயும் எவ்வளவு நாள் போராடி விட்டாய் என்று எனக்கு தெரியும். பொறுமையாக இருந்தாய், நம்பிக்கையாக இருந்தாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்லதாக அமையும். கவலையே படாதே. நீ என் செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. தூக்கமின்மையே உன்னை படு துயரத்தில், ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்திவிட்டது. அந்த துயரமானது தூக்கம் தொண்டையை அடைத்து பல்வேறு நிலைகளில் கஷ்டப்பட்டு விட்டாய். நிறைய நேரம் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைப்பறிந்து திகைப்பறிந்து அழுதாய். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அழுதாய். புரியவில்லை, உனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் இருந்தாய். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இதோ அந்த நேரத்தில் உன் சாயி உன்னை அழைத்து உனக்கான செய்தியை கூறி உன்னுள் உள்ள நல்ல வாழ்க்கையை தங்க வாழ்க்கையாக, பொற்காலமான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நான் ஏற்பாடு செய்வேன். நிச்சயமாக ஏற்பாடு செய்வேன். கவலையே படாதே. நீ நியாயமாக இரு, அது போதும். எந்த ஒரு நியாயமான சூழ்நிலையும் உருவாக்கி நான் கொடுப்பேன். என் பிள்ளையும் அதுபோல் நியாயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் சாயியின் விருப்பம். வாழ்க்கையில் எல்லாம் இழந்து விட்டேன், இனி அடுத்த கட்டத்திற்கு முன்னேற என்னிடம் எதுவும் இல்லையே. இப்படி புலம்பக்கூடாது. என் வாழ்க்கையின் நிலை என்ன? இல்லை முடிந்ததா? கஷ்டம் மட்டும்தானா? இதை மட்டுமே பிரதிபலிப்பாக இருக்குமா என்று நீ மனவேதனையோடு வலியாய் தவிக்கின்றாய். உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்கட்டுமா? எனக்கு பதில் சொல், பதில் சொல் தங்கமே.
நான் நிச்சயம் உன்னை தேடி வருவேன். நாளை தேடி வருவேன். உனக்கானதை கொண்டு வந்து கொடுப்பேன். நீ நடக்கும் பாதைகள் முட்கள் மேல் அமைந்திருந்தாலும் சரி, பூக்கள் மேல் அமைந்திருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இந்த சாயின் துணை எப்போதும் உண்டு. உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்யாது. எதையுமே தேவையில்லாதவற்றை ஒரு விஷயமாக எடுத்து கலங்காதே, ஒரு பொருட்டாக மதிக்காதே, வேண்டாம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சிலவர்களிடம் முக்கியமான காரகர்ண கர்த்தாவாக மாறி கோபமாக வெளிப்படுத்தி விடுகிறாய். எதற்கு இந்த கோபம்? அவர்கள் என்ன செய்தார்கள்? நீ முதலில் எதை விடணும்? கோபத்தை விட்டுவிடணும், அமைதியை வச்சுக்கிடணும். கோபத்தை விட்டுவிட்டு வெளியேற்றினால் எரிச்சலையும் விட்டு விடுவாய். இது மிக மிக கொடிய நோய்தான். யாராலும் கேட்ட உடனே அதிலிருந்து வெளியே வர முடியாது. அதிலேயே ஈர்த்து கொள்ளக்கூடாது, அடிக்ட் ஆகிவிடக்கூடாது. அது மிகப்பெரிய கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. நீ நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் உன் சாய் சொல்வதை கேட்கணும். நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் உன் சாய் சொல்வதை கேட்கணும். நான் ஆசீர்வதித்தது போல் உனக்கு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் ஆசீர்வதித்தது போல் எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பணும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை தயார்படுத்தி செய்ய இருக்கிறேன், தயார்படுத்தி கொண்டு தான் இருக்கிறேன். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையும் அந்த சூழ்நிலையில் உன்னருகில் உனக்காக இருப்பேன். உனக்கானதை நல்லது மட்டும்தான் நான் செய்து தருவேன். அந்த நேரத்தில் உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும். கவலையே படாதே. உனக்கான விடியல் நாளை காலை பிறக்க உள்ளது. அதற்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். ஆனந்த கண்ணீரோடு என்னிடத்தில் வந்து நன்றி கூறப்போகிறாய். இது உண்மையான உண்மை. நீ நிம்மதியாக தூங்கு.
விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்க்கையில் நாளை விடியல் சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தரப்போகிறேன். இது உண்மை, சத்திய வாக்கு, சாயின் சத்திய வாக்கு. நல்லதோ கெட்டதோ எல்லாம் என்னிடத்தில் கொட்டிவிடு. எதுவும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமே இல்லாத உலகத்தில் நீ ஏன் சீறிப்பாய்ந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு வரும் துன்பங்களை நான் தாங்கிக் கொண்டு இருப்பேன் என்று தானே சொல்கிறேன். துன்பத்தை நான் தாங்கிக் கொண்டு உனக்கு இன்பத்தை தருவேன் என்று தானே சொல்கிறேன். உனக்கு வெற்றிக்கு நடுவில் வாழ்க்கையில் இடையூறாக இருந்த சின்ன சின்ன சறுக்கல் எல்லாம் மேடேறி காண்பிக்கப் போகிறது. நீ மேடேறி வரும் நேரத்தில் கீழிறங்கி போய்விடக்கூடாது. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி காண்பித்து அவர்களை அசிங்கப்படுத்தக்கூடாது. வேண்டாம், அந்த குணம் வேண்டாம். நம்முடைய குடும்பத்தில் அப்படி இல்லை. எதையும் எதிர்மறையாக மட்டும் பேசிவிடக்கூடாது. எல்லாம் உனக்கானதாக நடக்கும். ஒரு நிமிடம் கண்ணை மூடி எதையும் யோசிக்காமல் மன அமைதியோடு சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடமே நீ நிற்கின்ற என் பிடியில்தான் உன்னை நான் தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் பயப்படாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை உண்டு. உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். இனி நீ வரும் வழிகள் எல்லாம் வெற்றிதான் குவிந்திருக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் ஏமாற்றமாக இருக்காது. உனக்கு திசை திருப்பும் காலமாக இருக்கும். இதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். கவலையே படாது. இன்று இரவு நிம்மதியாக தூங்கு. நாளை காலை விடியலுக்காக காத்திரு. ஓம் சாய்ராம்.